நிறைய பேருக்கு தியானத்தை பத்தி வர முன்னாடி கேள்விகள் தான் நிறைய வருது. உனக்கு ஆத்மான்ற உணர்வே இல்லாத ஒரு எந்திரம். அப்ப நம்ம செடிக்கிட்ட எப்படி பேசணும், நம்ம வீட்டுல எப்படி நடந்துக்கணும், ஒரு செடியை நம்ம வீட்டுல வச்சிருந்தா உன்னோட ஆழத்தை நீ உணரும் பொழுதுதான் உண்மையில இருக்கிற அந்த புறம் நமக்கு உண்மையான அந்த விழிப்புணர்வை கொடுக்கும். நம்பிக்கை யார் தேடுவாங்கன்னா அறியாமை தான் தேடுமா. கடவுள் மேலேயே ஒரு நம்பிக்கை வச்சாதான் கும்பிடுறோம், நம்பலைன்னா கடவுளை மாத்திட்டு போயிடுறோம். நீ இந்த கணத்திலே புத்தரா தான் இருக்கிற, அந்த ஞானி உனக்கு மிக மதிப்பா தெரிகிறார். ஒருவேளை சாதாரண ஒரு நிலையிலிருந்து வந்திருந்தா அவனுக்கு சாப்பாட்டுக்கே இல்லை, அதனால ஞானி ஆயிட்டான்னு கூட சொல்லுவோம். எப்பெல்லாம் அந்த இழந்த உணர்வு நம்ம விட்டு போகும்னா தேடிட்டே இருக்கோம். ஏதோ ஒண்ணு தேடுறோம், என்ன தேடுறோம்னு தெரியாமே கூட தேடுவோம். இந்த உண்மையான ஞானத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேரு வரலாற்றுல தண்டிக்க தான் பட்டிருக்காங்க. இந்த பொய்யான ஞானம் கொடுக்கறவங்க தான் போற்றப்படுறாங்க. உண்மையான ஞானம் கொடுக்கறவங்க எல்லாருமே வரலாற்றுல படி தண்டிக்கப்பட்டிருக்காங்க. நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புத்தரோட தம்மபதத்தோடு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம், ஓஷோவோட விளக்கங்களோட. நேற்று ஒரு பாடல் பார்த்தோம், விழிப்புணர்வு பத்தி. அதனோட தொடர்பா தான் இந்த பாடலும் இருக்கு. இந்த பாடல் வரிகளை முதல்ல பார்ப்போம், பின்பு அதனோட பொருளை பார்க்கலாம். தளர்வில்லாத தியானத்தில் சுதந்திரத்தையும் ஆனந்தத்தையும் தேடுகிறார். நீயும் எழுந்துவிடு, சிந்தி, கவனி, செயல்படு, அவ்வழி வாழ், உனக்குள் ஜோதி வளரும் அப்படின்னு முடிக்கிறார். ரொம்ப சிம்பிளான வார்த்தை தான். இதுல தியானத்தை பத்தி குறிப்பிடுற ஒரு முக்கியமான பாடலா இருக்கு. அது எப்படிப்பட்ட தியானமா இருக்கணும்னு சொல்றாரு. ஒரு தளர்வில்லாத தியானமா இருக்கணும். அதுதான் உண்மையான சுதந்திரம், அதுதான் உண்மையான ஆனந்தத்தையும் இருக்கு. அதனாலதான் தியானத்துக்கு எல்லாரும் வரணும்னு நினைக்கிறோம். அங்கதான் அந்த சுதந்திரமும் ஆனந்தத்தையும் தேடுதலே தொடங்குது. அந்த இடத்துல நீ எழுந்து விடுன்றாரு. ஏன்னா அது வரைக்கும் நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால நீ எந்திரிச்சதோட நிக்க கூடாது. அந்த விழிப்புணர்வு எப்படி இருக்கணும்னா சிந்திக்க வைக்கணும். அந்த ஒரு அறிவுன்றதை முதல்ல தூண்டணும். அதுக்கப்புறம் முக்கியமானது கவனிக்கணும். சாட்சி பாவம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனிச்ச பிறகுதான் நீ செயல்படுறது. அந்த சாட்சி பாவத்திலிருந்து நீ செயல்படும் பொழுது உன்னோட வழி அந்த வழியா இருக்கும். அந்த வழியே நீ வாழ்க்கையை நடத்து அப்படிங்கிறாங்க.
அப்ப உனக்கு என்ன நடக்கும்? அந்த சுதந்திரமும் ஆனந்தமும் தேடி நமக்குள்ள அந்த விழிப்புணர்வு வந்து சிந்தனையோட ஒரு சாட்சி பாவத்துல இருந்து அந்த சாட்சி பாவம் மூலமா நம்ம செயல்பட்டு அந்த வழியில வாழ்ந்தா உனக்குள் ஜோதி வளரும் அப்படிங்கிறத ஒரு வருஷப்படுத்தி அழகா கொடுத்திருக்காரு. நிறைய பேருக்கு தியானத்தை பத்தி வர முன்னாடி கேள்விகள் தான் நிறைய வருது. தியானம் செய்யுங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா தியானத்தை குறித்த சந்தேகங்கள் மட்டும் நிறைய வரும். அதற்கு ஒரு சின்ன கதை சொல்றாங்க. ஒரு புத்த துறவி இருந்தாராம். அவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஒரே வார்த்தையில உங்களோட இந்த மதத்தோட சாராம்சத்தை சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு முறையை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதனால நீங்க சொல்றது ஒரே வார்த்தையில எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு ஒண்ணுமே பேசல, பேசாம இருந்திருக்காரு. அவர் முழுவதுமான ஒரு இயற்கை சூழ்நிலையில ஆனந்தமா இருக்கும் போதுதான் இந்த கேள்வி நான் கேட்டிருக்காரு. அவர் தனக்குள்ள தான் மோன நிலையில இருந்திருக்கிறப்போ இந்த கேள்வி அவர் காதுல விழுது. இவர் அதுக்கு எந்த பதிலும் கொடுக்கல, எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. உடனே இவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. அப்ப அவர் பதிலே பேசல. பதிலை ஏன் பேசல? அவருக்கு காதுல கேட்கலன்னு இவர் நினைச்சிட்டாரு. அப்ப அவர்கிட்ட கேட்கிறாரு, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க இன்னும் பதில் சொல்லவே இல்லைன்னு. நான் தான் பதில் சொல்லிட்டேனே அப்படின்னாரு. ஏன்னா மௌனம் தான் பதில். என்னோட மதத்தின் சாராம்சம் மௌனம் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. எனக்கு அவ்வளோலாம் புரியலங்க நீங்க சொல்றது. மௌனத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? வார்த்தைகளை வித்தியாச வித்தியாசமா கூட புரிஞ்சுக்கலாம், ஆனா மௌனத்துக்கு ஒரே பொருள் தான். அதை புரியணும்னா நம்மளும் அந்த மௌனத்துல கனெக்ட் ஆகணும், இல்லைன்னா புரியாது. அப்ப அவர் எனக்கு மௌனம் புரியல அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன செய்யலாம்? தியானம் அப்படின்னு மெதுவா காதுல சொல்றாரு. தியானமா? தியானம்னு சொல்றீங்க, இவ்வளோ சிம்பிளா சொன்னா எப்படி? கேட்டது என்னமோ ஒரே வார்த்தை, ஆனா அவர் தியானம்னு மெதுவா சொன்ன பிறகு இன்னும் கொஞ்சம் நீங்க விளக்கமா சொல்லுங்க அப்படிங்கிறாரு. உடனே அவர் என்ன பண்றாரு? தியானம்னு எழுதி காட்டுறாரு சின்ன எழுத்துல. உடனே இந்த விளக்கெல்லாம் பத்தாது, இதே தானே நீங்க காதுல சொன்னீங்க, இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னும் போது தியானம்னு பெரிய பெரிய எழுத்துல எழுதி காமிச்சிட்டாரு. என்னங்க நீங்க சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றீங்க, எனக்கு அந்த இது புரியலையே அப்படின்னும் போது நான் தப்பு பண்ணிட்டேன், நான் முதல் சொன்ன பதில் தான் உண்மையிலே கரெக்டு. நான் பின்னாடி பின்னாடி அதை வார்த்தைகளாகவும் எழுத்துக்களாகவும் மாற்றும் போது உண்மையே மாறிடுச்சு அப்படின்னாராம். அப்ப நம்ம எத்தனை வார்த்தைகளை எக்ஸ்ட்ரா பேசுறோம் பாருங்க. கடவுளுக்கே ஒரு பெடஸ்டலை உட்கார வைக்கிற மாதிரி தியானத்தையே நீ ஒரு பெடஸ்டல் உட்கார வச்சிருவ. அந்த மாதிரி ஒன்னுல இருந்து விலக்கிருவன்றாரு. எப்பெல்லாம் அது வார்த்தைகளா எழுத்துக்களா மாறும் பொழுது அது உன்னோட பகுதியா இருக்காது, அது விலகி போயிடும். மௌனம் மட்டும்தான் மனிதோட விழிப்புணர்வுக்கான களம் அப்படிங்கிறார்.
மௌனம் மட்டும்தான் உன்னோட விழிப்புணர்வுக்கான ஒரு களம். களம்னா அந்த இடம். அதை விட்டுட்டு நீ எங்க போனாலும் அந்த மனமற்ற நிலையில இருக்க முடியாது. அந்த மனம் செயல்பட்டா நம்ம எப்படி இருப்போம்? எந்திர தன்மையில இருப்போம். மனித எந்திரம்ன்றார். இப்ப நம்ம சாதாரண இந்த செயல்படுற அந்த டெக்னாலஜி தான் எந்திரம்ன்றோம். ஆனா நீ விழிப்புணர்வு இல்லாம மனதோடையே இயங்கிக்கிட்டு இருந்தீன்னா அது எந்திரத்தன்மை, அது மனித எந்திரம். உனக்கு ஆத்மான்ற உணர்வே இல்லாத ஒரு எந்திரம். இப்படிதான் 95% பேர் வாழறாங்க அப்படின்றது. 95% இந்த இதயத்துலதான். அப்ப எல்லாருமே எந்திரமானா அதுல இருந்து அந்த விலகி இருக்காங்க பாருங்க, அவங்க அந்த 5% மட்டும்தான் விதி விலக்குகளா இருக்காங்க. விதினா எல்லாரும் ஃபாலோ பண்றதா இருக்கும், விதி விலக்குன்றது அதுல இருந்து வேறுபட்டு இருக்கிறவங்க. அந்த மாதிரி 5% பேர் தான் இருக்காங்க மனித பிறவில. ஆனா பறவைகளும் விலங்குகளும் கூட ஒரு விழிப்புணர்வுல இருக்குமா, அதனோட எல்லை குறித்த ஒரு விழிப்புணர்வு. ஒரு ஒரு பறவை பாருங்க, ஒரு அளவுக்கு கிட்ட போற வரைக்கும் வெயிட் பண்ணும். அதற்கு மீறி நீ தாண்டி வந்துன்னா அந்த பறவை அங்க நிக்காது. அதற்குன்னு உள்ள எல்லையில அது அனுமதிக்காது. விலங்குகளும் அப்படிதான், பறவைகளும் அப்படிதான், மரங்கள் கூட அப்படிதாங்கிறாரு. ஏன்னா மரங்கள் கூட ஒரு மானை வந்து ஒரு புலி வேட்டையாடும் போது மான் இறந்து போகுதுன்னா அருகில் இருக்கிற அந்த செடி கூட அந்த அதிர்வை உணர்தான். இதை ரெக்கார்ட் பண்ணி சயின்ஸ்ல சொல்றாங்க. ஒரு அரக்கத்தன்மை, ஒரு ஹிம்சை தன்மைய செடிகள் உணரும். அப்ப நம்ம செடிக்கிட்ட எப்படி பேசணும், நம்ம வீட்டுல எப்படி நடந்துக்கணும். ஒரு செடியை நம்ம வீட்டுல வச்சிருந்தா, ஒரு மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாலே செடி தன்னை சுருக்கி கொள்ளுதான். ஒருத்தன் வெட்ட வரான்னு அந்த உணர்வோட பக்கத்துல வந்தா கூட மரம் வந்து தன்னோட பய உணர்ச்சி வெளிப்படுத்துதான். இதெல்லாம் இந்த வேவ்ஸை வந்து அளந்து சொல்ற விஷயம். அப்ப அது எவ்வளவு பெரிய விழிப்புணர்வுல இருக்குது. நமக்கு பேசி ஒருத்தர் புரிய வச்சா கூட என்ன சொல்ல வராங்கன்னு புரியல. ஆனா அதுங்க வெறும் விழிப்புணர்வுல இருக்கிறதுனால ஒருத்தன் வெட்ட வரானா சும்மா வரானான்னு கூட அது கண்டுபிடிக்க முடியுது. மிகப்பெரிய இயற்கை பேரிடர்லாம் மிருகங்களுக்கும் செடிகளுக்கும் பறவைகளுக்கும் தான் உடனே தெரியுது இல்லையா? வர முன்னாடி அவங்களுக்கு தெரியுது. அந்த ஒரு விழிப்புணர்வு அவங்க இருக்காங்க, நம்மளாலையும் இருக்க முடியும். ஏன் இல்லாம போயிட்டோம் அப்படின்னா ஆதாம் ஏவாள் காலத்திலேயே அது இருந்தது இல்லையான்றார். அறிவு பழம்னு சொல்லுவாங்க. அந்த இதை வந்து சாப்பிட்டாங்க, நாலேஜ்ன்ற ஒரு பழத்தை சாப்பிட்ட பிறகுதான் அவங்களோட பிரஞை மறந்து போனது. அதாவது அவங்களோட இருப்புணர்வை மறந்துட்டாங்க. ஏன்னா மனம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அறிவு வந்து எப்பவுமே உறக்கத்திலேயே வச்சிருக்கோம் உங்களை. மனம் வந்து அந்த பிரஞை உணர்வை மறக்க வச்சிரும், அறிவு உறக்க வச்சிருமா, அதாவது உறங்க வச்சிரும். அதனால என்ன நடக்கும் அப்படின்னா கிளிப்பிள்ளை போல யாரோ சொன்னதை திருப்பி திருப்பி நம்ம ரிப்பீட் பண்ணிக்கிட்டே உட்கார்ந்துருப்போம். வெறும் அர்த்தமற்ற இரைச்சலா மாறிடுவோம். அதனாலதான் மனித எந்திரம்ன்றார். எந்திரங்கள் இரைச்சல் போடும், அதுக்கு எந்த ஒரு விதமான பொருளும் இருக்காது. அந்த மாதிரி இருக்கு நம்ம பண்ற பேச்சுக்களும் செயல்களும்.
அதுக்கு நம்ம அறிவு குப்பையை சேர்க்காம ஒரு எளிமையா இருந்தா கூட ஒரு தோட்டக்காரன், விவசாயி, அவங்க கூட விழிப்புணர்வுல இருப்பாங்க. அவங்க இயற்கையோட கனெக்ஷன்ல இருப்பாங்க. ஒரு தச்சரா இருந்தா கூட அந்த ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருக்குதா? விழித்திருப்பதுதான் வாழும் வகை ஆனந்தம்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா மூடன் தான் தூங்கி கொண்டிருக்கிறான். இங்க மூடன்றது முட்டாளுன்னு படிக்காதவங்களை குறிப்பிடுறது இல்லை. யாரெல்லாம் விழிப்புணர்வுலயே அத்தனை பேரும் மூடன் தான், எல்லாருமே அறியாமையில தான் இருக்காங்க. தியானத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அது இருட்டுக்குள்ள துழாவுற மாதிரி தான். சில சில ஜன்னல்கள் திறக்கலாம், ஆனா மீண்டும் இருட்டு வந்துடுமா. இது நிறைய பேர் அவங்கவுங்க வாழ்க்கையிலே அனுபவிச்சிருப்பாங்க. சில ஜன்னல்கள் தெரிஞ்சு வெளிச்ச கீற்றுகள் நமக்கு மேல படலாம், ஆனா மீண்டும் இருட்டு வந்துரும் அப்படிங்கிறாரு. ஏன் அந்த இருட்டு வராம இருக்கணும்னா நமக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. சமாதி நிலைன்னு நம்ம சொல்லுவோம், அதுதான் இருக்கிறதுல அல்டிமேட் சமாதி நிலை, ஆதியோட சமமான நிலை. அந்த நிலை தெரிஞ்சா உனக்கு தெளிவு இருக்கும் எப்பயுமே, இருட்டுல இருந்து நீ வெளியே வர முடியும். இல்லைன்னா மத்தவங்க எல்லாம் ஏற்கனவே இறந்து விட்டவர் போல் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இறந்து விட்டவர்களுக்கு என்ன செயல் இருக்கும், அவங்களால என்ன பயன் இருக்கும்? அவங்களுக்கும் பயன் இல்லை, யாருக்கும் பயன் இல்லை. அந்த மாதிரி நிலையில தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. மீண்டும் மீண்டும் அதனால நம்ம பிறந்துட்டு தான் இருப்போம். ஏன்னா வாழவே இல்லையே, இறப்புலயே வாழ்ந்து இறப்புலயே முடிஞ்சு போயிடுறோம். அப்ப பிறப்புன்ற துன்பத்தை தவிர்க்கிறதுக்காக மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டி இருக்கும். அப்ப அனைத்தையும் விழிப்புணர்வோட கவனிக்கணும்ன்றதுதான் மீண்டும் மீண்டும் அவர் வலியுறுத்துறாரு. அனைத்தையும் விழிப்புணர்வோட பார்க்க சொல்றாரு இல்லையா? அதற்கு அடிப்படை நமக்கு தியானம் தான். அதுவும் தளர்வில்லாத தியானம். நம்ம உடல் தளர்வா வச்சுக்கணும்னு சொல்லுவோம், ஆனா தியானம் தளர்வு இல்லாம இருக்கணும். அப்படின்னா என்னன்னா, அதற்கான டைம் இல்லை, எனக்கு அது வந்து இன்னும் கூட கொஞ்சம் செய்ய முடியாது, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அப்படின்னு தள்ளி போட்டு அதுல ஒரு தளர்ச்சியை கொடுக்காதீங்க. அது எப்படிப்பட்ட நிலைன்னு சொல்றாரு. இப்போ உனக்கு ஒரு தண்ணி ஆவி ஆகணும்னா அது 100 டிகிரி ஆகணும், அதாவது 100% அதுக்கு கொடுக்கணும். அப்பதான் வந்து அது வந்து ஒரு ஆவி ஆகுது. ஒரு 100 டிகிரின்றதை நம்ம அப்படி எடுத்துக்கிட்டோம்னா, இல்லைன்னா என்ன ஆகும், தண்ணி வெறுமனே சூடாகும், திருப்பியும் பழைய நிலைக்கு போயிடும். எப்ப அது ஆவி ஆகும்? அந்த நீர் ஆவி ஆகிறதுக்கு ஒரு 100 டிகிரி தேவைப்படுற மாதிரி தியானத்திலும் தளர்வில்லாத தியானம் இருந்தாதான் நம்ம அந்த நிலையை அடைய முடியும். ஏன்னா நீர்ன்றது பள்ளத்தை நோக்கி போகுது, அது புறத்துக்கான பயணம். ஆவின்றது மேல் நோக்கி போகுது, அது அகப்பயணம். தண்ணீர் அமிழ்ந்து அமிழ்ந்து போகுதுன்றார். நீர் என்ன, நீரோட வேலை என்ன? கீழே போற வேலை, அமிழ்ந்து போயிடும். ஆனா ஆவியா போனா எழும்பி எழும்பி போகுது. உன்னோட அகப்பயணம் அப்படி இருக்கணும்ன்றார்.
புறப்பயணத்தை பத்தி பேசவே இல்லை, அகப்பயணம் அப்படி இருக்கணும். ஏன்னா எவ்வளோ வேர் ஆழமா இருக்கோ அவ்வளோ மரங்கள் உயரமா இருக்கும். உன்னோட ஆழத்தை நீ உணரும் பொழுதுதான் உண்மையில இருக்கிற அந்த புறம் நமக்கு உண்மையான அந்த விழிப்புணர்வை கொடுக்கும். அப்ப அதுக்கு எதற்கு தியானம் தேவைன்றதை எவ்வளவு அழகா விளக்குறாங்க இல்லையா? இந்த உணர்வுகளை கையாளறதுக்கு இந்த தியானம் இல்லைன்னா நமக்கு என்ன வருது? நிறைய உணர்வுகள் வருது. இந்த உணர்வுகளை கையாளுறதுக்கு ரெண்டு வழி சொல்றாரு. என்ன வழி நம்ம சாதாரணமா கடைபிடிக்கிறோம்னு சொல்றாரு. வெளிப்பக்கம் நம்ம அதை வெளிப்படுத்துவோம். கோவம் வந்தா கத்தி தீர்த்துருவோம், இல்லையா அடக்கி வச்சுப்போம். ஏன்னா எடுபடாத இடத்துல நம்ம கோவப்பட முடியாது. அப்போ ஒண்ணும் வெளிப்படுத்துறீங்க, இல்ல அடக்கி வச்சுக்கிறீங்க. ஆனா அது மூணாவது வழி ஒண்ணு இருக்கு. இதுதான் உண்மையிலே உணர்வுகளை கையாளக்கூடிய வழி. அதுதான் கவனித்தல். சாட்சி பாவத்துல இருந்தா தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு இருந்தாதான் உனக்கு சுதந்திரமும் ஆனந்தமும் கிடைக்கும். உணர்வுகளிலிருந்து விடுபடுதல் கிடைக்கும். நம்ம எமோஷன்ல சிக்கிறதா நம்ம வாழ்க்கையில மிக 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 முக்கியமா நடக்குது. அந்த சுதந்திரம் உனக்கு கிடைக்கணும்னா சாட்சி பாவத்துல இரு. அப்பதான் உண்மையான ஆனந்தமும் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த வரிகளை பாருங்க. கவனிப்பிலும் செயலிலும் வெள்ளத்தில் மூழ்காத தீ ஒன்றை தனக்கென வகுக்கிறார். நீ அந்த வெறுமனை அந்த சாட்சி பாவத்துல பார்த்து அதன் மூலம் நீ செயல்பட ஆரம்பிச்சினா, அந்த ஒட்டியும் ஒட்டாம பந்தத்துல சிக்காம நீ செயல்பட்டினா, வெள்ளத்தில் மூழ்காத தீ ஒன்று, தண்ணியில முங்கி போகாத ஒரு தீவை தனக்கென வகு. ஏன் அதை தீவுன்னு சொல்லணும்? சுத்தி தண்ணி இருக்கும், வேற வழியே இல்லை. கொஞ்சம் அந்த தண்ணி எழும்பிடுச்சுன்னா தீவு முங்கிடும். அப்படி ஒரு நிலையில நம்ம வாழ்ந்தாலும் மூழ்காத தீவா நீ இருப்ப. அப்பதான் இருக்க முடியும். சாட்சி பாவத்துல இருந்தாதான் உணர்வுகளோட வெள்ளத்துல நம்ம முழுகாம இருக்க முடியும் அப்படின்றார். இதுல நம்பிக்கை இருக்கா? சில பேருக்கு நம்பிக்கை தான் நமக்கு ரொம்ப ஆதாரம் அப்படின்னு நினைப்பாங்க. இதுக்கு ஒரு புதுமையான விளக்கம் கொடுக்கிறார். நம்புகிறவன் ஆத்திக வேடம் போட்ட நாத்திகன் அப்படிங்கிறார். என்னது இப்படி சொல்லிட்டாங்க? நம்பிக்கை தானே நல்லது நம்ம வாழ்க்கையில அப்படின்னு நினைப்போமே அப்படின்னா அந்த நம்பிக்கையை எவ்வளவு அழகா விளக்குறாரு பாருங்க. ஏன்னா அறியாமை தான் நம்பிக்கையை தேடும் அப்படிங்கிறார். நம்பிக்கையை யார் தேடுவாங்கன்னா அறியாமை தான் தேடுமா. தனித்துவமா இருக்கிறவங்க நம்பவே வேண்டியதில்லை. வெளியில எதையும் நம்ப வேண்டியதில்லை. அவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். தனி ஒருவனா இருக்கான் பாருங்க. இந்த லோன்லினஸ்க்கும் நமக்கு அலோனுக்கும் சொல்லுவாங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு. தனிமையா இருக்கிறியா இல்ல தனித்து இருக்கிறியா? அப்படி தனி ஒருவனா இருந்தா வேறுபாடு இருக்கு. அவனுக்கு நம்பிக்கைகள் மட்டும்தான் அவனுக்கு ஆதாரமா இருக்கும். அந்த நம்பிக்கைகள் அவனுக்கு ஒரு குப்பையா மாறிடுமா. ஏன்னா நம்பிக்கை கூட ஒரு வகை குப்பை தான் அப்படிங்கிறார். ஏன்னா நம்ம இந்த கடவுளோட சேர்த்து ஒரு நம்பிக்கையில தான் கடவுளை கூட கும்பிடுறோம்.
கடவுள் மேலேயே ஒரு நம்பிக்கை வச்சாதான் கும்பிடுறோம், நம்பலைன்னா கடவுளை மாத்திட்டு போயிடுறோம். அப்ப அந்த மதிப்புள்ளதுன்னு நினைக்கிறோம். இந்த நம்பிக்கைகள்லாம் ரொம்ப ப்ரெஷியஸ், மதிப்புள்ளதுன்னு நினைக்கிறோம். இதுதான் வந்து நம்மளோட ஆனந்தத்துக்கான தடை அப்படிங்கிறார். அறியாமையில இருக்கிறவங்க தான் அதை மதிப்புள்ளதுன்னு நினைப்பான். ஏன்னா அதை வந்து நம்ம எப்படி நம்ம அந்த நம்பிக்கையை வர வைக்கிறோம்? மற்றவங்க சொல்லிதான். நீ உணர்ந்திருந்தீன்னா நீ தனி ஒருவனா இருந்திருப்ப. அப்ப யாரையும் நம்ப வேண்டியதில்லைன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும். நீ இன்னொருத்தரை நம்பி அந்த நம்பிக்கை மதிப்புள்ளதுன்னு நினைச்சினா நீ வந்து மற்றவங்க சொல்றதை கேட்கக்கூடிய கிளிப்பிள்ளை தான். அப்ப நீ தனி ஒருவன் தான், தனித்துவம் பெற்றவன் இல்லை. அந்த ஆழ் மனதில மதிப்பை நீ உணர்ந்து பெறணும். அதுதான் உண்மையான மதிப்பு. இதற்கு ஒரு சின்ன கதை கூட சொல்றாங்க. ஒரு கணவனும் மனைவியும் போறாங்க. போற வழியில கணவன் கொஞ்சம் முன்னாடி போயிடுறாரு. போற வழியில தங்கம் ஒரு இடத்துல கொட்டி கிடந்திருக்கு, ஏதோ ஒரு நகையாவோ ஏதோ ஒரு விஷயமா, ஒரு பேக்லயோ. இவங்க ரெண்டு பேரும் இந்த ஆன்மீக பாதையில இருக்கவங்க, மதிப்பு இருக்கக்கூடாது, பொருளுக்கு மேல மதிப்பு சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய தம்பதிகள். அப்ப அவர் பார்த்தோன்னு நினைக்கிறார், ஐயோ இந்த தங்கத்தை பார்த்தா நம்ம ஒய்ஃப் வந்து மனசு மாறிடுவாளோ, இதை பார்த்தோன்னு ஒரு ஆசை வந்துடுமோ, இது வேற வழியில கிடக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவர் போறதுக்குள்ள ஒய்ஃப் வந்துடுறாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. அப்ப அவருக்காவே அந்த சந்தேகம் வந்து கேட்கிறாரு, நீ வழியில தங்கம் இருந்ததே பாத்தியான்னு. ஆமா ஏதோ பார்த்தேன், எனக்கு ஒன்றும் அது பெருசா பதியல அப்படின்றாங்க. இல்லை நீ அதை பார்த்தோன்னு மனசு மாறிடியோன்னு நினைச்சேன் அப்படின்னாராம். அப்ப அந்த விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறது கணவன் தான், மனைவி இல்லை. யாரோ ஒருத்தர் அந்த தங்கத்துக்கு மதிப்பு வைப்பாங்கன்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை மதிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு அது தங்கமா இல்லாம வெறும் கல்லு மாதிரி தெரிஞ்சதுன்னா அதை பத்தி குறிப்பிடவே மாட்டோமே. வைரமா கூழாங்கல்லாம் நம்ம குறிப்பிடவே மாட்டோமே. அப்போ அந்த தங்கம் இவங்க பயந்துருவாங்க, இவங்க மாறிடுவாங்க நீ நினைக்கும் பொழுதே உன்னோட மதிப்பு உனக்கு தெரியல. ஏன்னா நீயே மதிப்புள்ளவனு உன்னால ஏத்துக்கொள்ள முடியல. யாருமே நம்ப மாட்டாங்க. பொருட்கள் மேல மதிப்பை வைக்கிற அளவுக்கு தனக்கான மதிப்பை யாரும் கொடுக்கறது இல்லை. ஏன்னா நம்ம இப்ப இருக்கிற மதிப்பு எப்படின்னா, நமக்கான மதிப்பை நம்ம தேடி அடையணும். முக்கியமா பிறருக்கு அதை நிரூபிச்சு வேற காட்டணும். அப்பதான் அது நமக்கான மதிப்பா இருக்கும். இப்படிதான் நம்ம வந்து மரியாதையும் மதிப்பையும் தேடிக்கணும்னு நினைக்கிறோம். எந்த இதுவுமே செய்யாம நீயே மதிப்புள்ளவன் அப்படின்றது எப்ப நமக்கு நம்ப முடியும்? அதற்கான நம்பிக்கையும் பழக்கமும் நமக்கு இல்லை. அதனாலதான் அந்த நம்பிக்கைகளை குப்பைகள் அப்படிங்கிறார். நீ இந்த கணத்திலே புத்தரா தான் இருக்கிற அப்படின்னு சொன்னா நம்மளால நம்பவே முடியும். இப்ப முடியவே முடியாது.
இன்னும் ஒரு காலம் நம்ம ஒரு வேளை ஆகலாம், நான் புத்தரா ஆகலாம்னு நினைக்கிறோம். இதை பத்தி சின்ன ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒருத்தர் சீடர் போய் கேட்பாராம், நான் எப்ப புத்தர் ஆவேன்னு. பலார்னு அரைஞ்சிருவாராம் குரு. ஏன்னா நீ இப்பயே புத்தன் தான், உனக்கு தெரியலன்றதுக்காக நீ புத்தன் இல்லை அப்படின்னு நம்பாத அப்படின்னு சொல்லுவாராம். நம்ம அந்த நம்பிக்கையில இருக்கிறது தான் அவர் சாடுறாரு. ஏன்னா இப்பயே நம்ம சொல்லுவோம், என்னால இப்ப முடியாது, இது சாத்தியம் இல்லை, ஒரு காலத்துல நான் ஆகலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா மனதின் சக்தி அப்படிப்பட்ட ஒரு சக்தி. அது உன்னோட உள் அந்த இதய ஞானத்தையே அழிக்கக்கூடிய சக்தி. ஏன்னா மனது எதனால இயங்குது? மூளையால இயங்குது. ஆனா உன்னோட உள் ஞானம் இதயத்தாலே இயங்குது. அந்த சக்தியை மூடி மறைக்கக்கூடிய சக்தி மனதுக்கு உண்டு அப்படிங்கிறார். நீ இந்த கணம் இப்பயே நீ புத்தர் தான் சொன்னா நம்மளால நம்ப முடியல. இப்ப நமக்கு வந்து ஒரு ஞானி மேல ஒரு மதிப்பு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆசான், அவங்கள நம்ம மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மதிப்பு நிறைய எதனால உருவாகுதுன்னா, அந்த ஞானி வந்து இப்ப ஒரு புத்தர் மாதிரி ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்து இந்த தியானத்துல இருந்துட்டாங்க, அப்படியே இதுதான் அவங்க முக்கியம். அப்ப உண்மையில முக்கியம் போல இருக்கு. ஏன்னா அவங்க சொத்து சொகத்தெல்லாம் விட்டுட்டு தானே வந்து ஞானியா இருக்காங்க, அதனால நம்ம அவங்கள மதிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஏன் அந்த மதிப்பு? அந்த கணவன் போல அந்த சொத்தை நீ மதிக்கிறதுனால அந்த ஞானி உனக்கு மிக மதிப்பா தெரிகிறார். ஒருவேளை சாதாரண ஒரு நிலையிலிருந்து வந்திருந்தா அவனுக்கு சாப்பாட்டுக்கே இல்லை, அதனால ஞானி ஆயிட்டான்னு கூட சொல்லுவோம். நம்ம அப்படித்தானே மதிப்பீடு பண்றோம். ஒரு ஞானின்றவன் அவனோட உண்மையான சொத்துன்னு நம்ம நம்புறதை விட்டுட்டு வரணும், அப்பதான் அவன் மதிப்புடையவன். அந்த மதிப்பு அவன் மதிக்கிறானோ இல்லையோ, நம்ம அங்க ரொம்ப மதிக்கிறோம்னு அர்த்தம். அந்த சொத்துக்கான மதிப்பு நம்ம மனதில் இருக்கிறதுனாலதான் நம்ம அப்படி மதிக்கிறோம். அதுல இந்தியாவில ஏழ்மைத்தன்மையை ஒரு தெய்வீகம்னு சொல்லி கூட பழக்கி விட்டுருக்காங்களாம். அந்த தன்மையை தெய்வீகம், அதை ஏத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அது அவங்களாம் வந்து கடவுளர் மாதிரி தரித்திர நாராயணர்கள் அப்படின்னே வந்து காந்திஜி கூப்பிடுவாராம் அவங்களெல்லாம். கடவுள்களாம், ஏழைகளா இருந்தா கடவுள்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இல்லையா, உன்னோட கர்மா அது, நீ அனுபவி, இப்பயே அனுபவிச்சிரு, அதையும் திருப்தியோட ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சமூகம் உன்னை இப்படி முட்டாளாக்குதுன்றார். இது உன்னோட கர்மான்னு சொல்லி உனக்கு குற்ற உணர்வை ஏற்படுத்தி அதை ஏத்துக்கொள்ளுன்னு சொல்லி உன்னை இப்படிப்பட்ட பாதையில செலுத்துது. நீ உண்மையிலே கடவுள் தன்மையில இருந்தா எதையுமே இந்த கர்மான்றதை கூட நீ நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அது உன்னை முட்டாளாக்குறதுக்காக சமூகத்தால் உருவாக்கப்பட்டது. நீ உண்மையான ஒரு ஞானத்தை பெற்றினா எந்த சாத்திரங்களையும் நீ நம்ப மாட்ட. உன்னோட அனுபவங்கள் மட்டும்தான் நீ நம்பிக்குவ. அதுதான் உண்மையான நம்பிக்கையா இருக்கும். மற்றது எல்லா நம்பிக்கையும் குப்பைகள் தான். நம்ம என்ன இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம இது வரைக்கும் நிறைய கிளாஸ் கேள்விப்பட்டிருக்கோமே, கர்மா வரும் நம்ம அனுபவிக்கணும் தானே சொல்லுவாங்க, அதுவும் நம்ம சகிச்சுக்கு வேறன்னு சொல்லணும்னு. கர்மாக்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு எனக்கு இப்ப தற்சமயத்துல தோணிட்டே இருக்கு.
நம்ம சில கிளாஸ் எடுக்கும்போது கர்மாக்களா இது இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அது ஒரு அனுபவமா கூட இருக்கலாம். நமக்குள்ள ஏன் அந்த குற்ற உணர்வை ஏற்படுத்திக்கணும்? சாமி கண்ணை குத்திக்கிறாருங்கிற மாதிரி கர்மா ஒன்றை வந்து பிடிச்சிக்கும். இது ஒரு வகையில பயமுறுத்துறதா இருக்கு. இது ஒரு வகையில நம்மளோட விரிவடைறதை தடுக்கிற மாதிரி இருக்கு. எந்த வகையிலும் குற்ற உணர்வு இருக்கவே கூடாது. அப்போ வந்து நமக்குள்ள ஒரு உணர்வு வருது, எதையோ இழந்த உணர்வு. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தேடுதலை நிறுத்துன்றார். எப்பெல்லாம் அந்த இழந்த உணர்வு நம்ம விட்டு போகும்னா தேடிட்டே இருக்கோம். ஏதோ ஒண்ணு தேடுறோம், என்ன தேடுறோம்னு தெரியாமே கூட தேடுவோம். ஆனா அந்த தேடுதல் நிக்காம இருந்துட்டே இருக்கும்போது எதையோ இழக்கிறோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம வந்துடுவோம். ஏதோ முழுமை அடையல, எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கு, எங்கேயோ ஒரு பின்னப்பட்டு இருக்கோம்னு நம்ம நினைக்கிறோம். பின்னம்னா தெரியும் இல்லையா, குறைப்பட்டு இருக்கிறோம், பூரணமா இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உன்னோட உள் பயணம் நீ போனீன்னா உண்மையிலே நீ எதையும் இழக்கவில்லை அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கலாம். நீ வெளி பயணத்துல நீ விரக்தி அடைகிற, அந்த வெளிப்பயணம் தான் அந்த உள் பயணத்துக்கான அந்த இதுக்கு தடையா இருந்து மனதோட ஒரு லீலைகள்னால ஏதோ ஒண்ணு இழந்த ஒரு உணர்வுல நீ வாழற அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலே உள்பயணம், சரியான உள்பயணம் நீ பண்ணினா நீ எதையும் இழக்கல, நீ இக்கணத்திலே புத்தர்ன்றதை புரிஞ்சுக்குவ. நீ நீயாகவே இரு, அதுவே போதும் அப்படிங்கிறார். எதற்காகவும் நீ அதை தான் அவங்க அக்செப்டன்ஸ்ன்னு சொல்லலாம். நீ நீயாகவே இருக்கிறதா உண்மையான அக்செப்டன்ஸ். வெளியில இருக்கிற புறத்தை ஏத்துக்கிறது இல்லை, அதுக்கு ஒரு சாக்க சொல்லி ஏத்துக்கிறது இல்லை, சத்தியத்துக்கு சாட்சியா இருன்ற. உண்மையான சத்தியம் எதுவோ அதற்கு நீ சாட்சியாக தான் இருன்ற. சத்தியத்தை கூட ஏத்துக்கொள்ளுன்னு சொல்லாம சத்தியத்துக்கே நீ சாட்சியா இரு அப்படின்ற. அப்பதான் உனக்கு அந்த உண்மையான ஞானம் கிடைக்கும். இந்த உண்மையான ஞானத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேரு வரலாற்றுல தண்டிக்க தான் பட்டிருக்காங்க. இந்த பொய்யான ஞானம் கொடுக்கறவங்க தான் போற்றப்படுறாங்க. உண்மையான ஞானம் கொடுக்கறவங்க எல்லாருமே வரலாற்றுல படி தண்டிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த உண்மையான ஞானத்தை அந்த தேடுதலை புரிந்து கொள்ற அளவுக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு ஞானம் இல்லை. அவங்களுக்கு அவங்க வந்து ஒரு பயமுறுத்தலா தெரிவாங்க, புரட்சிக்காரர்களா தெரிவாங்க. அவங்கள எப்படியாவது அவங்க அடக்கிடணும்னு நினைப்பாங்க. சாக்ரட்டிஸா இருக்கட்டும், இயேசுவா இருக்கட்டும், புத்தர் கூட நிறைய எதிர்ப்புகளை தான் கண்டுபிடிச்சார். சாரி, புத்தர் கூட நிறைய எதிர்ப்புகளை தான் சந்திச்சார். அதனால உண்மையான ஞானம் யார் கொடுப்பாங்கன்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார். அவங்க தெரிஞ்சுக்கக்கூடிய நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஒரு ஞானம் தேவைப்படுது.
அந்த ஞானத்தை தான் நீ உன்னுக்குள்ள போய் தேடு, வெளியில தேடாத, அங்க விரக்தி தான் மிஞ்சம்னு சொல்றாரு. இந்த பாடலை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இனி அடுத்த எபிசோட்ல அடுத்த பாடலோட விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கான பதிவு இன்றோட முடியுது. இதுல யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருந்தா இல்ல அனுபவங்கள் ஷேரிங் இருந்தா பண்ணலாம் மாஸ்டர்ஸ். நன்றி, வணக்கம்.